வணக்கம். இது துக்ளக் வாசகர் குழுவின் செய்தி மூலம், செய்தியின் மூலம் செய்தி மூலத்தை நம்ம பார்க்கிற ஒரு நிகழ்ச்சி இது. நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் இன்று திரு ராமானுஜம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முதல்ல வந்து அந்த நம்ம பெங்களூர் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவோட ஒய்ஃப் காணும் அப்படின்னு ஒரு இது இருக்கு, அது என்ன சார்?
அந்த அந்த வழக்குல ஆக்சுவலா அந்த பிரஜ்வல் ரேவண்ணா கைதாகி ஜாமீன்ல வெளியில வந்துட்டாரு. அவரோட ஒய்ஃப வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த சிறப்பு விசாரணை குழு வந்து அவருக்கு சம்மன் அனுப்பிச்சாங்க அந்த அம்மாக்கு. அவங்க வீட்டுக்கு போய் விசாரணைக்கு போகும்போது அவங்க அங்க இல்ல. அதனால அவங்க ஒருவேளை தலைமறைவு ஆயிட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏற்கனவே அவங்க வந்து முன்ஜாமீன் அப்ளை பண்ணி அது தள்ளுபடி ஆயிடுத்து. அவர் 10 நாளைக்கு முன்னாடியே அவங்க அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அதே மாதிரி சார், இங்க வந்து இந்த எலெக்ஷன் போது அதுக்கு முன்னாடிலாம் பிஜேபி வந்து நோட்டாவை விட கம்மினாங்க. ஆனா இன்னைக்கு வெளிவந்திருக்கிற ஒரு அசம்பிளில காங்கிரஸ் அதை விட கம்மியா இருக்குன்ட்டு கேள்விப்பட்டேன். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதான் அவங்க விட்ட அம்பு அவங்க மேலேயே திரும்புது. இப்ப சிக்கிம் சட்டசபை தேர்தல்ல ஆளும் SKM கட்சி சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா அது வந்து 32ல 31ல ஜெயிச்சிருக்கு. எதிர்கட்சியா இருக்கிறதுக்கு வந்து ஒரு இடம் கிடைச்சிருக்கு. ஆனா இதுல அதிசயம் என்னன்னா காங்கிரசுக்கு நோட்டாவை விட குறைந்த வாக்கு சதவீதம். இவங்க பிஜேபியை நோட்டா கட்சின்னு சொல்லி அந்த அம்பு அவங்க மேலேயே திரும்பி வந்துடுது. இப்ப
சார், இப்போ நீங்க காங்கிரஸுங்கும் போது மறுபடியும் எலெக்ஷனு காங்கிரஸ் பத்தியே பேசுறோம். நேற்றுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க, அந்த எக்ஸிட் போல் எல்லா தொலைக்காட்சிகளும் வெளியிட்டாங்க. ஆனா நம்ம காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர் பேசும்போது, இது வந்து மக்கள் கொடுத்த வாக்கு இல்ல, பிஜேபி மீடியாவோட எக்ஸிட் போல் இது அப்படின்னு சொன்னாரு. அதை பத்தி சார்.
அதாவது இந்த கசப்பு மாத்திரைகள் மாதிரி இந்த கசப்பு உண்மைகள் கூட சில சமயம் கசக்குங்கிறாங்க. அதனால ஒரு நிறுவனம் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா நிறுவனமே ஒரே மாதிரி கருத்தை சொல்லியிருக்காங்க தேர்தல் அவுட்கம் எப்படி இருக்குன்னு. ஆனா நம்ம ராகுல் காந்தி வந்து இது எல்லாமே பிஜேபி ஹெட் குவார்டர்ஸ்ல வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணினது, இது வந்து உண்மைக்கு புறம்பான பிஜேபியின் கற்பனை. உண்மையிலே இந்தியா கூட்டணி 239 295 இடத்துல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
சார், அதே மாதிரி இந்த எலெக்ஷன்ல நார்த் ஈஸ்ட்லயே இன்னொரு ஸ்டேட் அருணாச்சல் பிரதேசத்தோட ரிசல்ட்டும் இன்னைக்கு வெளி வந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்
அருணாச்சல் சட்டமன்ற தேர்தல் முடிவு மட்டும் கவுண்ட் பண்ணி இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்லிமெண்ட் தேர்தல் முடிவு வந்து 4ஆம் தேதி மற்ற மாநிலங்களோட சேர்ந்து தான் சொல்ல போறாங்க. அதுல வந்து ஏற்கனவே பாஜக வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க. அன்அப்போஸ்டா 10 சீட்டு வந்துடுது. இப்ப பாக்கி இருக்கிறத கவுண்ட் பண்ணதுல 60க்கு 47 சீட்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஏற்கனவே முதல்வரா இருக்காரு பெமா காண்டுன்னு, அவர் தான் மறுபடியும் முதல்வரா ஆக போறார்.
சார். அப்புறம் நம்ம காமெடி நடிகர் கருணாஸ், திரைப்பட நடிகர் கருணாஸ் 40 குண்டு வச்சிருந்தார், துப்பாக்கி குண்டு வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன். அது என்ன சார், டம்மி குண்டா இல்ல நெஜ குண்டா, என்ன விவரம் சார் அது?
கருணாஸ் வந்து திரைப்படத்துலதான் காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அரசியலையும் காமெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. தனக்குன்னு ஒரு தனி கட்சி அதெல்லாம் வச்சிருந்தாரு. அவர் வந்து இண்டிகோ விமானத்துல சென்னையில இருந்து திருச்சிக்கு போறாரு. பிளைட்ல ஏற போகும்போது அவரோட உடைமைகளை செக் பண்ண அதுல 40 துப்பாக்கி குண்டு, ரியல் குண்டு இருந்திருக்கு. அப்ப வந்து அவரை கன்ஃபரண்ட் பண்ணி கேட்கும்போது, இல்ல நான் அவசரமா கிளம்புனால இதை கவனிக்கல, என்கிட்ட துப்பாக்கி லைசன்ஸ் இருக்கு, ஆனா நான் இதை வந்து பார்க்காம கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவரோட ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு அவர்கிட்ட இப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ஓ சரி, இந்த சினிமாங்கும் போது இன்னொரு இதையும் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்த மனிதன்கிற படத்துல வந்த மாதிரியே இப்போ ரீசெண்டா பூனால ஒரு கேஸ் ஓடின்னு இருக்கு. அது பத்தி இன்னைக்கு உள்ள லேட்டஸ்ட் என்ன சார்?
அதாவது ஒரு தவறு ஒரு சிறுவன் பண்ணிட்டான், அதை மறைக்கிறதுக்கு அந்த குடும்பமே முயற்சி பண்றது. முதல்ல வந்து அந்த அந்த டிரைவரை மிரட்டி நீ தான் பண்ணின அப்படின்னு சொல்லி ஒத்துக்கு வச்சு சொல்ல அவங்க தாத்தாவை அரெஸ்ட் பண்ண, அவங்க அப்பா மேல ஏற்கனவே குற்றம் இருக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுல. அந்த பையனோட அம்மா வந்து அந்த பையனோட அந்த பிளட் சாம்பிள் டாக்டர்கிட்ட போகும்போது அதை மாத்தி தன்னோட பிளட் சாம்பிள வச்சிருக்காங்க. அந்த டாக்டர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த அம்மாவையும் அரெஸ்ட் பண்ணி இவங்க எல்லாருக்கும் 5ஆம் தேதி வரைக்கும் போலீஸ் காவல் கொடுத்திருக்காங்க. பையன் ஏற்கனவே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அவனை அடைச்சிட்டாங்க.
ஆனா இதுல எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா சார், முத முதல்ல இந்த சிறுவர் இதுல அவருக்கு வந்து ஒரு 300 வார்த்தையில ஒண்ணு எழுதணும் மாதிரி சொன்னாங்கன்ட்டு ஒண்ணுமே புரியல சார். அந்த படத்துல வர மாதிரியே தான் இருக்கு சார். இப்போ எனக்கு நம்ம பிரதமர் மோடி கூட எலெக்ஷன் போது அமித்ஷா எல்லாம் கூட சொன்னாங்க பிஓகே பிஓகேன்ட்டு. அதை பத்தி இன்னைக்கு பாகிஸ்தான்ல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கே, அது என்ன சார் அது? அதை பத்தி கொஞ்சம் எனக்கு டீட்டெயில்டா சொல்லுங்களேன்
அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு நம்ம சொல்றோம். அத வந்து பாகிஸ்தான் இத்தனை நாள் வரைக்கும் ஆசாத் காஷ்மீர், விடுதலை பெற்ற காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அதுக்கு வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. இப்ப அவங்க வந்து தர்ம சங்கடமான ஒரு நிலைமைக்கு இப்ப அவங்களே வந்து தங்களை தள்ளிட்டு இருக்காங்க. ஒரு கேஸ் நடந்தது அங்க வந்து, அந்த ஒரு ராவல்பிண்டியில ஒரு கவிஞர் அகமத் ஷா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை ஒரு நாளைக்கு ராத்திரி வந்து உளவுத்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போயிடுது. எங்க கூட்டின்னு போனாங்க என்னன்னு தெரியல. அவரோட மனைவி வந்து நீதிமன்றத்துல வந்து இஸ்லாமாபாத் நீதிமன்றத்துல ஒரு ஆட்கொணர்வு மனு கொண்டு இருக்காங்க. அவரை எங்க கூட்டின்னு போனாங்கன்னு தெரியல, அவரை நீங்க ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து அவரை நீங்க ஆஜர்படுத்துங்க அப்படின்னு ஆர்டர் போட்டாங்க. அதுக்கு அந்த விசாரணைக்கு வந்த அந்த ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் அவர் வந்து நீ ஏன் நீங்க அவரை இன்னும் பிரசன்ட் பண்ணல அப்படின்னு ஜட்ஜு கேட்கும்போது, இல்லைங்க அவர் வந்து இப்ப பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்காரு, அது வந்து பாகிஸ்தானோட சேர்ந்தது இல்லை, அது ஒரு தனி நாடு, அவங்களுக்கு தனி அரசியல் சட்டம் இருக்கு, தனி நீதிமன்றம் இருக்கு, அதனால நம்ம வந்து அங்க போய் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களே மாட்டின்ட்டாங்க. அதுக்கு வந்து நீதிபதி கேட்டிருக்காரு, பின் எப்படி உங்க உளவுத்துறை மட்டும் அங்க எப்படி போனாங்கன்னு நிறைய கேள்வி, எம்பாரசிங் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி கடத்தல் நடத்தக்கூடாது, அதாவது இது வந்து ஒரு public admission of Pakistan government, இது வந்து எங்க நாடு இல்லை, இது அயல் நாடுங்கிறது. இது வந்து இதுக்கு விளைவுகள் பின்னால இன்னும் மோசமா இருக்க போறது. ஆனா வேற வழி இல்லாம ஒத்துன்னு இருக்காங்க.
சார். நம்ம பிரதமர் மோடி கூட தேர்தல் பரப்புரையும் போது ஒரு இடத்துல சொன்னாரு, 90,000 பாகிஸ்தானிய வீரர்கள் சரண்டர் ஆகும்போதே இந்த பிஓகேங்கிறத நானா இருந்தா எடுத்திருப்பேன் அப்படின்ட்டு. அது உண்மையிலேயே நடக்கும் தான் நினைக்கிறேன் சார். அதே மாதிரி இன்னொன்னு சார், இன்னைக்கு சாயங்காலம் ஜாமீன்ல வெளியில வந்து தேர்தல் பரப்புரை நடத்திட்டு ஆபீஸுக்கு போயிட்டு காந்தி சமாதிக்கு போயிட்டு திருப்பி திகாருக்கு போயிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் சார். அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க சார், அந்த கேஸை பத்தியும் இதை பத்தியும்.
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நம்ம திராவிட மாடலை கரெக்டா ஃபாலோ பண்றாரு, மத்ததை ஃபாலோ பண்றாரோ இல்லையோ. அதாவது அவர் வந்து பெரிய சுதந்திர போராட்ட வீரர் சிறைக்கு போற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுத்துன்னு போனாரு, என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியில நீதிமன்றம் வந்து அவருக்கு ஒரு ஸ்பெசிபிக்கா 21 நாள் ஜாமீன் கொடுத்தது. நீங்க போய் நிறைய கண்டிஷன் ரைடர்ஸ் எல்லாம் போட்டு நீ வந்து கோப்புகள்ல கையெழுத்து போடக்கூடாது அது இதெல்லாம் சொல்லிட்டு பரப்புரை மட்டும் பண்ணலாம் அப்புறம் அது அந்த ஜாமீன் முடியிற சமயத்துல இன்னொரு பெட்டிஷன் போட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு வாரம் எனக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுங்க. நடுவில் அவர் பரப்புரையிலேயே நான் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிச்சா நான் உடனே வெளியில வந்துருவேன் அப்படி எல்லாம் வேற பேசியிருக்காரு. அதனால இப்ப வேற வழி இல்ல, நீதிமன்றத்தின் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டன. அதனால வேற வழி இல்லாம இவர் வந்து இன்னைக்கு சரண்டர் பண்ண வேண்டியதா ஆயிடுத்து. ஆனா கூட நம்ம திராவிடர் மாடல் மாதிரி அத வந்து குப்புற விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி போய் காந்தி சமாதி நீங்க சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் அங்க கனாட் பிளேஸ்ல அனுமன் ஆலயம் அங்க போய் தரிசனம் எல்லாம் பண்ணி தொண்டர்கள் கிட்ட எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வீர உரை என்ன மாதிரில பண்ணியிருக்காரு சொல்லிருக்காரு. உரையில எனக்கு ஆம் ஆத்மி கட்சி முக்கியம் இல்ல, தேசம்தான் முக்கியம், என் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்ல அதெல்லாம் சொல்லிட்டு எனக்கு ஜாமீன் கொடுத்த நீதிமன்றத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த 21 நாள் எனக்கு ஜாமீன் கிடைச்சதுல ஒரு நிமிஷம் கூட நான் வீணாக்கல. நீதிமன்றம் சொன்ன மாதிரியே பரப்புரை மட்டும்தான் பண்ணினேன். சர்வாதிகாரத்தை எதிர்த்ததற்காகத்தான் நான் இப்ப ஜெயிலுக்கு போறேன். என்னோட ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் நாட்டுக்காக தியாகம் செய்வேன். மோடி என்னை திருடன் என்கிறார். எல்லா அது இன்னொன்னு சொல்லியிருக்காரு, எல்லா எக்ஸிட் போலும் தப்பு, ராகுல் காந்தி சொன்ன மாதிரியே இந்தி கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீர திலகமிட்டு அனுப்பாத குறையா அவர் வந்து முதல்ல ஜெயில இருந்து வெளியில வந்த அன்னைக்கு அவங்க ஒய்ஃப் அவருக்கு ஆரத்தி எடுத்து வெற்றியில் திலகமிட்டு என்னமோ பெரிய படை வீரர் மாதிரி எல்லாம் பண்ணினாங்க. நம்ம திராவிட மாடல்ல பண்ணிருக்காங்களே. இந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார். வேற யாருமே அப்ளை பண்ணல, இவர் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்காரு. அவர் வந்து அந்த அறிவாலயம் போகும்போது அவங்க அம்மா துர்கா ஸ்டாலின் அவங்க ஆலத்தி எடுத்து நெத்தியில வீர திலகமிட்டு சென்று வா மகனே அப்படின்னாங்க. அதே மாதிரி கனிமொழியும் ராஜாவும் ஜாமீன்ல வரும்போது மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லயே அவங்களுக்கு வீர திலகமிட்டு ஊர்வலமா அழைச்சுன்னு போனாங்க. இதெல்லாம் திராவிட மாடல். இது இந்த திராவிட மாடல் டெல்லி வரைக்கும் போயிருக்கு. அது வந்து ஒரு பெருமை, நம்ம திராவிட மாடல்காரங்க பெருமைப்பட வேண்டிய விஷயம் சார். இது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சில தகவல்களை நம்ம நேயர்களுக்கு பகிர்ந்துட்டோம். இதே மாதிரி மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சியில நேயர்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.